இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சுரா கைடு எளிய முறையில் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் டிஎன்பிஎஸ்சி கைடு. அனைத்து புத்தக கடைகள் மற்றும் புத்தக கண்காட்சியில் கிடைக்கும். தெலங்கானா மற்றும் புதுச்சேரி கவர்னர் பதவியை Tamizhisai சவுந்தரராஜன் ராஜினாமா செய்துள்ளார். ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கு பதவி விலகல் கடிதத்தை அனுப்பியுள்ளார். லோக்சபா தேர்தலில் Tamizhisai போட்டியிடலாம் என ஏற்கனவே பேசப்பட்டு வரும் நிலையில் கவர்னர் பதவியை உதறியுள்ளார். லோக்சபா தேர்தலில் வடசென்னை, தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, புதுச்சேரி ஆகிய தொகுதிகளில் ஏதேனும் ஒன்றில் போட்டியிட Tamizhisaiக்கு பாரதிய ஜனதா சீட்டு தரலாம். இரண்டாயிரத்து ஆறு தமிழக சட்டசபை தேர்தலில் ராதாபுரம் தொகுதியில் தற்போதைய சபாநாயகர் அப்பாவுவை எதிர்த்து நின்றார். இரண்டாயிரத்து ஒன்பது பார்லிமெண்ட் தேர்தலில் வடசென்னையில் களமிறங்கினார். இரண்டாயிரத்து பதினொன்று சட்டசபை தேர்தலில் வேளச்சேரி தொகுதியில் நின்றார். இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பது வரை தமிழக பாரதிய ஜனதா தலைவராக இருந்தார். இரண்டாயிரத்து பத்தொன்பது பார்லிமெண்ட் தேர்தலில் தூத்துக்குடியில் திமுகவின் கனிமொழியை எதிர்த்து போட்டியிட்டார். வெற்றி வசப்படவில்லை. அதன்பின் தெலங்கானா கவர்னராக Tamizhisai நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று முதல் புதுச்சேரி கவர்னர் பதவியையும் கூடுதலாக கவனித்து வந்தார்.